கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய வடமாகாண ஆளுநர் யுத்தத்தில் எவரும் வெற்றி பெறவில்லை எனவும் யுத்தத்தினால் துன்பமும் வேதனையுமே நிறைந்து காணப்படுவதாகவும் குறிப்பிட்டார்.
யுத்தம் முடிந்தது. முப்பது வருடம் காலத்திலே நடந்தது என்ன என்னது சொல்லி நீங்கள் எல்லோருக்கும் நல்லா தெரியும், நான் சொல்ல வேண்டியது இல்லை. வேதனை, சோதனை, அழுவதை, நஷ்டம் அதுதான் இருந்தது. ஒருத்தருக்கும் வெற்றி பெற்ற இது இல்லை. என்ன நடந்தது? அதனால சாந்தியும் சமாதானம் இருந்தா இந்த பொது மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் அபிவிருத்தி கொண்டு வர இயலும். இப்ப நாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு தாயோட பிள்ளைகள் மாதிரி இருக்க வேண்டும். தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் நண்பர்கள். அதுக்கு காரணம் என்ன? இந்த நாட்டிலே இருந்து ராஜா எல்லோரும் அவங்களோட மனைவி கொண்டாந்தது இந்தியாவிலே மதுராபுரம் இருந்து. அப்ப சிங்கள ரத்தம் எல்லாம் கலந்து தான் இருக்கிறது. சிங்கள ரத்தம் எல்லாம் கலந்து தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்க தெரிய மாதிரி இந்த நாம் தமிழ் மக்கள் இந்தியாவில் இருந்தது இருந்து இந்த நாட்டுக்கு வந்தது. சிங்கள மக்களும் இந்தியாவில் இருந்து தான் வந்தது. எங்களுடைய எல்லாம் கலாச்சாரம் எல்லாம் உரிமை வந்திருக்கிறது இந்தியா தேசத்தில் தான் வந்திருக்கிறது. அதுதான் உண்மை. இந்தியாவிலிருந்து வாரது இந்த எல்லாம் பக்கத்திலே இருந்து சிங்கள மக்களும் இந்த கோவிலுக்கு வாரது. அப்ப சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் இந்தியாவும் இலங்கும் எல்லாம் சேர்ந்து வார இடத்தில் தான் இந்த இடத்தில். ஆனால் எதிர்காலத்திலே நல்ல இணக்கத்திற்கும் சாந்திக்கும் சமாதானத்துக்கும் இந்த கோவில் மிகப்பெரிய சேவை செய்யறதுக்கு இயலும் சொல்லித்தான் நான் நினைக்க இருக்கிறது.